திசை மாறும் anura அரசு, மக்களிடம் ஆரம்பித்துள்ள அதிருப்தி. அரசியல் பழிவாங்கல்களுக்காக எதிரணியினர் கைது செய்யப்படலாம், எச்சரிக்கும் நாமல். யாழில் போலீஸ் புலனாய்வாளர்கள் எனக்கூறி நகைக்கடையில் பணம் பறிப்பு. மதுபான சாலைகளுக்கான அனுமதி விவகாரம், நீங்களும் ஊழல்வாதிகள்தான், சுமந்திரன் சீற்றம். பாடசாலைக்கு கவுன் அணிந்து வந்த ஆசிரியர்களால் குழப்ப நிலை. குறும் செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளில் வரும் ஆபத்து, இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை அரசியல் வரலாற்றில் பாரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி ஆட்சி அமைத்த அரசாங்கமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் சர்வதேச அளவில் பேசப்பட்டது. இந்த நிலையில் anura அரசாங்கம் மீதான எதிர்பார்ப்பும் மற்றும் நம்பிக்கையும் மக்களிடம் உச்சம் பெற்றிருந்தது. இதன் காரணமாக மக்களுக்கான சிறந்த ஆட்சியை வழங்குவதில் anura அரசு பாரிய கவனம் செலுத்தி வருகின்ற நிலையில் இதில் முக்கிய விடயமாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இதில் முதற் திட்டமாக வாகனங்களில் காணப்படுகின்ற அலங்கார பொருட்கள் அகற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இது தொடர்பில் ஒரு தரப்பு மக்கள் சாதகமான கருத்துக்களை வெளியிட்டாலும் ஒரு தரப்பினர் இது குறித்து விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றனர். அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதென்பதை மக்கள் நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். தனது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் எதிர்வரும் காலங்களில் எதிர்த்தரப்பினரை கைது செய்யலாம். அரசியல் பழிவாங்கலில் இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவே சட்ட ஆலோசனை அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஜனாதிபதி anurakumara தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக நடைமுறைக்கு சாத்தியமல்லாத மெட்ரிக் தொன் கணக்கிலான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கினார். அந்த வாக்குறுதிகள் இன்று அரசாங்கத்திற்கு எதிராக திரும்பியுள்ளது. தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது சாத்தியமற்றது. ஏனைய அரசியல் கட்சிகளை காட்டிலும் தேசிய மக்கள் சக்தி போலியான பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியது. ஆகவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது சாத்தியமற்றதென்பதை அரசாங்கம் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. பொருளாதார மீட்சிக்காக அரசாங்கத்திடம் எவ்வித திட்டங்களும் கிடையாதென்பதை மக்கள் அறிந்து கொண்டுள்ளார்கள். தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசியல் பழிவாங்கல்களை தொடர்வதற்கும் நல்லாட்சி அரசாங்கத்தை போன்று கைது நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கும் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. மக்கள் மத்தியில் பிரபல்யம் அடைவதற்காக அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக செயற்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.
போலீஸ் புலனாய்வாளர்கள் என கூறி நகைக்கடைக்கு சென்ற மர்ம நபர்கள் அங்கிருந்த பணத்தை அபகரித்து சென்ற சம்பவம் யாழில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியிலுள்ள நகைக்கடையொன்றுக்கு மதியம் சென்ற குழுவொன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்து சென்றுள்ளது. போலீஸ் புலனாய்வு பிரிவு என தெரிவித்து நகைக்கடைக்குள் நுழைந்த மூவரடங்கிய குழு கடையினை சோதனையிடப் போவதாக தெரிவித்து கடையில் இருந்தவர்களுடன் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு பணத்தை பறித்து சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நகைக்கடை உரிமையாளர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மதுபான சாலைகளுக்கான அனுமதி விவகாரம் தொடர்பான உண்மைகளை உடன் வெளியிடுங்கள், இல்லையேல் நீங்களும் ஊழல்வாதிகள்தான் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். அங்கு அவர் மேலும் கூறுகையில், உடுப்பிட்டி மதுபான சாலை ஏன் தொடர்ந்தும் இயங்க வேண்டும் என்பது தொடர்பில் வழக்கு சாட்சியம் அளிப்பு இடம்பெற்று வருகிறது. நாட்டில் அதிகரித்த மதுபான சாலைகள் தொடர்பில் பல பிரச்சினைகள் எழுந்துள்ளன. அதிகரித்த மதுபான பாவனையால் நேற்று பருத்தித்துறையில் வாள்வெட்டு, கத்திக்குத்து இடம்பெற்றுள்ளன. மன்னாரில் இன்று நீதிமன்றின் முன் துப்பாக்கி சூடு நடாத்தப்பட்டுள்ளது. இருவர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறான நிலை நாட்டிற்கு நல்லதல்ல. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சமாக கடந்த காலத்தில் பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. லஞ்சத்தை ஒழிப்போம், மதுபான சாலைகளுக்கான அனுமதி விவகாரத்தை வெளிப்படுத்துவோம் என்று வந்தவர்கள் இன்று வரை அதனை வெளிப்படுத்தவில்லை. இவர்களும் லஞ்சத்திற்கு துணை போனவர்களாகத்தான் பார்க்க முடியும். நாம் சவால் விடுகிறோம். முடிந்தால் மதுபான சாலைகளுக்கான அனுமதி தொடர்பான உண்மைகளை உடன் வெளியிடுங்கள், இல்லையேல் நீங்களும் ஊழல்வாதிகள்தான் என்று சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியான பன்னிப்பிட்டிய தர்மபால வித்தியாலயத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள காபோதா உயர்தர விடைத்தாள் மதிப்பீட்டு மையத்தில் நேற்றைய தினம் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்காக கவுன் அணிந்து வந்த ஆசிரியர்கள் திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று பாடசாலை நாள் என்பதால் சாரி அணிந்து வரவேண்டிய நிலையில் அவர்கள் கவுன் அணிந்து வந்ததால் பாடசாலை அதிபர் அவர்களை பாடசாலைக்குள் நுழைய அனுமதி மறுத்துள்ளார். மதிப்பீட்டு மையத்தின் கட்டுப்பாட்டில் பரீட்சை ஆணையம் இருப்பதால் இதில் அதிபருக்கு எந்த பொறுப்பும் இல்லை என விடைத்தாள்களை மதிப்பீடு செய்ய வந்த ஆசிரியர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாடசாலைகளுக்கென ஒழுக்கம் இருப்பதாகவும் பாடசாலைக்கு வரும் அனைவரும் அதை பின்பற்ற வேண்டும் எனவும் அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இரு குழுக்களுக்கும் இடையே சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டுள்ளன. அதை கட்டுப்படுத்த போலீசார் அழைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருப்பினும் இரு தரப்பினரும் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியாததால் பரீட்சை ஆணையாளர் நாயகம் மையத்தை தற்காலிகமாக மூடுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக இன்று கலந்துரையாடல்களின் பின்னர் முடிவு எடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளில் வரும் குறும் செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை கண்டு ஏமாற வேண்டாம் என இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. போலியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் வசூலிப்பவர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக அதன் சிரேஷ்ட பொறியியலாளர் சாருக தமுனுகல தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் உங்கள் கையடக்க தொலைபேசிகளுக்கு போலி செய்திகள் வரக்கூடும். இதன் மூலம் நீங்கள் பரிசு தொகையை வென்றதாக கூறலாம். பல்வேறு சலுகைகள், வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் போன்றவற்றை பற்றிய செய்திகளை நீங்கள் பெறலாம். இதுபோன்ற செய்திகள் மூலம் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை அவர்கள் கோரலாம். எனவே நீங்கள் உங்களது தனிப்பட்ட தகவல்களை அவர்களுக்கு வழங்க வேண்டாம் என தெரிவித்தார். ஹிக்கடுவ கடற்கரையில் நீராட சென்ற கனேடிய பிரஜை ஒருவர் காணாமல் போனதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நேற்று மாலை நீராட சென்ற ஒருவரே நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 19 வயது கனேடிய பிரஜை ஒருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். வெளிநாட்டவர் நீச்சலுக்கு சென்ற இடத்தில் இருந்த எச்சரிக்கை பலகைகளை கவனிக்காமல் கடலில் நீந்த சென்றுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காணாமற் போன நபரை தேடும் பணியில் போலீசார் மற்றும் கடற்படையின் உயிர்காக்கும் படையினர் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஹிக்கடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.